ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையான முதல் T20 கேமில் இந்தியா 6 விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. பட் இருந்தாலும் ஆப்கானிஸ்தானும் நல்லா டஃப் கொடுத்து ஆடினாங்க. ஏன்னா நம்ம ஊரில் வந்து மேட்ச் நடக்குது. அப்படி இருந்துமே கூட வந்து 158 ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. அடுத்த அண்ணன் இந்தியா பார்த்தீங்கன்னா 17.3 ஓவர்லேயே 159 ரன்கள் அடித்து 6 விக்கெட் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இந்த கேமில் வந்து ரெண்டு பேர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வைரல் ஆனாங்க. ஒன்று வந்து சிவம் தூபே. தூபேலாம் வந்து இந்திய அணிக்கு இந்த மாதிரி ஆடி ஜெயிச்சு கொடுக்கறது இப்போ தான் முதல் முறையாக இருக்கும். 40 பந்தில் 60 ரன்கள், 5 4 2 6ன்னு அடித்து இந்தியா ஜெயிக்க வச்சிருப்பார். இன்னொரு புறம் வந்து எல்லாருமே வந்து ஓரளவு 20+ ரன்கள் சேர்த்துருக்கப்ப ROHIT மட்டும் பார்த்தீங்கன்னா 2 பால் பிடிச்சி டக் அவுட் ஆயிருப்பார். அதுவும் ROHIT வந்து ரன் அவுட் ஆயிருப்பார். வேகமாக அடிச்சு விட்ருப்பார். அது ஸ்ட்ரைட்டாக போன பாலை ஃபீல்டர் வந்து ஜம்ப் பண்ணி தடுத்திருப்பார். அப்போ வந்து ஒரு ரன் கம்ஃபர்டபுளாக ஓடி இருக்கலாம். ரோஹிட்டும் வந்து ஓடி வந்துட்டார். பட் கில் வந்து பாலை பார்த்துக்கிட்டு ஓடாமல் கிரீஸ்லேயே நின்றுப்பார். இதனால் rohit sharma ரன் அவுட் ஆக வேண்டிய ஒரு கட்டாயம். அப்போ வந்து போகிறப்ப பார்த்தீங்கன்னா கடுப்பாகி பயங்கரமாக rohit sharma வந்து கத்திட்டே வந்து போயிருப்பார். rohit sharma கடுப்பாயிட்டார்னா யார் எவரெல்லாம் பார்க்க மாட்டார், செம்ம டென்ஷன் ஆயிடுவார். அதே மாதிரி தான் இந்த முறை வந்து கில்லை பயங்கரமாக திட்டிக்கிட்டே வந்து rohit sharma வந்து போயிருப்பார். நன்றி.